தொழில் தொடங்க பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு என முதலமைச்சர் MK Stalin பெருமிதம் தெரிவித்தார். தமிழ்நாடு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு அவர்கள் வசிக்கும் பகுதியிலேயே பெருமளவில் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டு இருப்பதாக தெரிவித்தார். புதிய முதலீட்டாளர்களை அழைத்து வருமாறு தொழில் தொடங்கும் நிறுவனங்களுக்கு முதலமைச்சர் MK Stalin வேண்டுகோள் விடுத்தார்.
தமிழ்நாடு முழுவதும் பரவலான மற்றும் நிலைக்கத்தக்க வளர்ச்சியை உறுதி செய்யறதுல நம்மோட அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருது. மாநிலத்தோட பல்வேறு மாவட்டங்கள்ல தொழில் திட்டங்கள் தொடங்கப்படுறதுனால அந்த மாவட்டங்களில் உட்கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்படுது.
முதலீட்டாளர்களுக்கு தேவையான உட்கட்டமைப்பும் திறன் வாய்ந்த தொழிலாளர்களும் தமிழ்நாட்டில் கிடைப்பதால் தொழில் நிறுவனங்கள் முதலீடு செய்ய ஆர்வம் காட்டுவதாக தொழில்துறை அமைச்சர் TRB Raja தெரிவித்தார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலக முதலீட்டாளர் மாநாடு மற்றும் முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணத்தின் போது கையெழுத்தான ஒப்பந்தங்களின்படி நேற்று ஒரே நாளில் 19 நிறுவனங்கள் தொழில்களை தொடங்கியிருப்பதாக தெரிவித்தார்.
முதலீட்டாளர்கள் இங்கே வரும்பொழுது அவர்களுக்கு தேவையான சூழல், தேவையான உட்கட்டமைப்பு வசதி, அதை தாண்டி அவர்களோட முதலீடுகள் அவர்களுக்கு பெரும் லாபத்தை ஈட்டும் அளவிற்கு செயல்படும் தொழிலாளர்கள் கிடைக்கும் ஒரே மாநிலமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கட்டிக்காக்கும் இந்த தமிழ்நாடு இன்று திகழ்கிறது.
கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை அணையிலிருந்து 1500 கன அடி உபரி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆற்றின் கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக 48 அடி கொள்ளளவு கொண்ட பேச்சிப்பாறை அணை 45 அடியை தாண்டிய நிலையில் உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் கோதை ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதன் காரணமாக காளிகேசம் உள்ளிட்ட மலையோர பகுதிகளில் ஆற்றின் கரையோரம் வசிக்கும் மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் திற்பரப்பு அருவியிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி அருவியில் குளிக்க மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டது.
வேலூர் மாவட்டத்தில் உத்தரகாவேரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தரைப்பாலம் மூழ்கியதால் பொதுமக்கள் அவதிக்கு ஆளாகினர். ஜவாது மலை பகுதியில் நேற்று முன்தினம் இரவு பெய்த மழையால் உத்தரகாவேரி ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் நேமந்தபுரம் பகுதியில் தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. அதே நேரம் ஆற்றில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கால் அப்பகுதியை சுற்றி இருக்கும் கிணறுகளில் நீர்மட்டம் உயரும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இதேபோன்று திருப்பத்தூர் அருகே பெய்த கனமழையால் காமராஜர் நகர் பகுதியில் உள்ள தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. எனினும் சிலர் ஆபத்தை உணராமல் தரைப்பாலத்தில் பயணித்தனர்.
Pollachi அருகே குரங்கருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி பகுதியில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. தொடர் மழையால் ஆழியாறில் உள்ள குரங்கருவி எனப்படும் கவியருவியில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக சுற்றுலா பயணிகள் அவசரமாக வெளியேற்றப்பட்டு குரங்கருவி மூடப்பட்டது. இதனிடையே ஆழியாறில் சூறாவளி காற்றால் சாலையில் முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது.
கோயம்புத்தூரில் கனமழை பெய்ததால் குளிர்ந்த சூழல் நிலவியது. கோவை நகரின் ராமநாதபுரம், சிங்காநல்லூர், பீளமேடு, காந்திபுரம், கவுண்டம்பாளையம், ரேஸ்கோர்ஸ் உட்பட பெரும்பாலான பகுதிகளில் மழை பெய்தது. தொண்டாமுத்தூர், ஆலாந்துறை, மதுக்கரை போன்ற புறநகர் பகுதிகளிலும் மழை பெய்தது. மேட்டுப்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. மழை காரணமாக சாலைகளில் வெள்ள நீர் வழிந்தோடியது.
நீலகிரி மாவட்டம் தேவகிரியில் காற்றுடன் பெய்த மழையால் சாலையோரத்தில் இருந்த ராட்சத மரம் கீழே விழுந்தது. உதகை, கூடலூர் பகுதிகளில் மழையால் சாலைகளில் ஆங்காங்கே மண்சரிவு ஏற்பட்டு வருகிறது. இந்நிலையில் தேவகிரி பகுதியில் திடீரென ராட்சத மரம் சாலையின் குறுக்கே விழுந்தது. போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர்.
திருப்பூரில் குறவர் காலனியில் தேங்கிய மழை நீரால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் அவதிக்குள்ளாகினர். நகரில் பெய்த கனமழையால் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் குறவர் காலனியில் மழைநீர் புகுந்தது. இதனால் விபத்து ஒன்றில் சிக்கி படுத்த படுக்கையாக உள்ள மகாமணி என்பவர் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலில் சிக்கியுள்ளார். வெள்ளத்தால் இன்னல்களை சந்திப்பதால் மழைநீர் வடிகால்வாய் மாநகராட்சி நிர்வாகம் முறைப்படுத்தி தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இதேபோல் மணியக்காரம்பாளையம் பகுதியில் சுமார் 30 வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் மொட்டை கிருஷ்ணனுக்கு எந்த பணமும் தரவில்லை என்று நெல்சனின் மனைவி மோனிஷா தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மொட்டை கிருஷ்ணனுக்கு இயக்குநர் நெல்சனின் மனைவி மோனிஷா 75 லட்சம் ரூபாய் வழங்கியதாக தகவல் பரவிய நிலையில் மோனிஷா தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மொட்டை கிருஷ்ணன் தொடர்பான விசாரணை குறித்து ஆகஸ்ட் 7ஆம் தேதி தனக்கு நோட்டீஸ் வந்ததாகவும் காவல்துறையின் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு தந்ததாகவும் நெல்சன் மனைவி மோனிஷா விளக்கம் அளித்துள்ளார். தனக்கும் தனது கணவரின் புகழுக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பினால் சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் மோனிஷா தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் கோயில் திருவிழாவில் இளைஞர் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாணியம்பாடி VSK காலனியில் கோயில் திருவிழாவில் மேளமடிப்பது தொடர்பாக காமராஜபுரத்தைச் சேர்ந்த அப்புவிற்கும் VSK colony வசிக்கும் இளைஞர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலில் அப்பு கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இதனை அறிந்த அப்புவின் உறவினர்கள் கோணாமேடு பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் வாகனங்களை அடித்து நொறுக்கினர். குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி அப்புவின் உறவினர்கள் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து சென்ற மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரேயா குப்தா விசாரணை மேற்கொண்டார். அசம்பாவிதத்தை தடுக்கும் வகையில் வாணியம்பாடி நகர் பகுதி முழுவதும் காவலர்கள் அதிக அளவில் குவிக்கப்பட்டுள்ளனர்.
குற்றாலம் அருவியில் தண்ணீருடன் சேர்ந்து உருண்டோடு விழுந்த கற்களால் 4 சுற்றுலா பயணிகள் காயமடைந்தனர். மேற்கு தொடர்ச்சி மலையையொட்டிய குற்றாலத்தில் தற்போது சீசன் களைகட்டியுள்ளது. இந்த நிலையில் நேற்று மாலை மெயின் அருவியில் குளித்துக் கொண்டிருந்த போது தண்ணீருடன் கற்கள் சேர்ந்து விழுந்தன. இதில் கேரளாவை சேர்ந்த பிஜு, புளியங்குடியில் வசிக்கும் உதுமான் மைதீன் உள்ளிட்ட 4 பேர் காயமடைந்தனர். தகவலறிந்து சென்ற காவலர்கள் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அருவியில் குளிக்க தற்காலிகமாக தடை விதித்தனர். இதனையடுத்து ஏணி மூலம் அருவியின் பாறைகளில் ஏறிய தீயணைப்பு வீரர்கள் அங்குள்ள மரக்கிளைகளில் சிக்கிய கற்கள் உள்ளிட்டவற்றை அப்புறப்படுத்தினர்.
கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த இடைநிலை ஆசிரியர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். கடந்த 12ஆம் தேதி கோவை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு சார்பில் இந்த அரசு பள்ளி மாணவிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டதோடு அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டது. அப்போது மாணவிகளுக்கு பள்ளியின் ஆசிரியர் நடராஜன் பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கூறியுள்ளனர். இதனையடுத்து மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் அளித்த புகாரின் பேரில் ஆசிரியர் நடராஜனை போக்சோ சட்டத்தின் கீழ் காவல்துறையினர் கைது செய்தனர். இவர் இரண்டாவது முறையாக போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே இந்த விவகாரத்தில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி தலைமை ஆசிரியர் ஜமுனா, மூத்த ஆசிரியர் சண்முக வடிவு, ஆசிரியர்கள் கீதா மற்றும் ஷியாமலா ஆகியோருக்கு காவல்துறை சமன் அனுப்பியுள்ளது.
கிருஷ்ணகிரி பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக 3 நாட்களில் அறிக்கை தர தமிழ்நாடு அரசுக்கு தேசிய மகளிர் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக தாமாக முன்வந்து மகளிர் ஆணையம் விசாரணைக்கு எடுத்துள்ளது. அதில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது தொடர்பாக குற்றவாளி மீது உரிய பிரிவுகளில் வழக்கு பதிவு தமிழ்நாடு காவல்துறைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நேர்மையான விசாரணையை குறிப்பிட்ட காலத்திற்குள் நடத்தி குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுத்தரவும் தேசிய மகளிர் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் எடுத்துள்ள நடவடிக்கை குறித்து 3 நாட்களில் விரிவான அறிக்கை அளிக்கவும் காவல்துறை மற்றும் தமிழ்நாடு அரசுக்கு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.